Aaha Kalyanam serial ஒரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா சித்ரா தேவியும் கௌதமியும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் நடக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக சில பூஜைகள் பரிகாரங்கள்லாம் பண்ண சொல்கிறாங்க சாமியார் வந்து. ஸோ அதன் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சித்ரா தேவி ஒரு பக்கம் திட்டம் போட்டு ஸோ முளைப்பாரிலாம் வச்சுருக்காங்களாட்டுக்கு. அந்த முளைப்பாரி வந்து ஒழுங்காக முளைக்கணும், அப்படி முளைக்கல அப்படின்னா இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே சித்ராதேவி வந்து பார்த்திங்கன்னா அந்த முளைப்பாரியை முளைக்க விடாமல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாருமே தூங்குனதுக்கப்புறம் அந்த முளைப்பாரியில் வந்து ஏதோ ஒரு எக்யூ ஒரு ஸ்ப்ரேயை கொண்டு வந்து அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ சித்ராதேவி பண்ணின இந்த சதி திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோடீஸ்வரி கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சித்ராதேவி மேலே ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது கோடீஸ்வரிக்கும். ஸோ அதனால் கோடீஸ்வரி வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ண விட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பக்கம் கோயிலுக்கு மறுநாள் காலையில் எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. இங்கே ஐஸ்வர்யா மீண்டும் கௌதமை வச்சு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு மாங்காய் வேணும், அதனால் ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேயே பறித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாங்காய் தோப்புக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு வேறு வழியே இல்லாமல் கௌதம் மாங்காய் மரத்து மேலே ஏறின உடனே தோப்புக்காரர் வந்துடுறாரு. தோப்புக்காரர் வந்த உடனே இவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கேருந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. ஃபைனலாக தோப்புக்காரர் வந்து பார்த்திங்கன்னா கௌதமை பிடிச்சிக்கிறாங்க. ஸோ கௌதமும் எது எதோ சொல்லி பார்க்குறாரு, ஆனால் தோப்புக்காரர் வந்து விடுறதா இல்லை. ஃபைனலாக ஒரே ஒரு மாங்காவுக்கு நூறுரூவா காசை கொடுத்து அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வர்றாப்புல கௌதம். இங்கே ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க, அதாவது அனாமிகா வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. ஸோ பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நம்ம suriya வும் maha வும் தான் பரிகாரத்தையே ஆரம்பிக்கிறாங்க. அதன் ஆரம்பமாக தெப்ப குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கு விடுற ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்களாட்டுக்கு, அதை தான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.